Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில aanmeegam சார்ந்த நம்முடைய சந்தேகங்கள் அனைத்திற்கும் விளக்கம் கொடுக்கறதுக்காக Karpagalakshmisuresh அவர்கள் நம்ம கூட இணைந்திருக்காங்க. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஓகே, இன்றைய நிகழ்ச்சியில எங்களுடைய நேயர்களுக்காக அந்த காமாட்சி விளக்கு பூஜை அப்படின்னு நீங்க நிறைய இடங்கள்ல இதை பத்தி பேசியிருக்கீங்க. இதனுடைய சிறப்புகள் என்னெல்லாம் இருக்கு, இது எப்படி பண்ணணும், இது எதற்காக பண்ணப்படுது, அதை பத்தி ஒரு விளக்கம் கொடுங்க மேம்.
உங்க வீட்டில் விளக்கு இருக்குல்ல, அதுக்கு பேரே என்ன சொல்லுவோம்?
காமாட்சி.
KamakshiAmman விளக்கு. ஒரு திருமணம் செஞ்சு கொடுக்கும் பொழுது ஒரு பிள்ளையாரையும் KamakshiAmman விளக்கையாவது கொடுத்து தான் அனுப்புவாங்க. வசதியாக இருக்கிறவங்க வெள்ளியில் கொடுத்தா கூட சாதாரணமாவது ஒரு KamakshiAmman விளக்குன்றது ஒரு பெண் ஒரு வீட்டுக்கு போகும்பொழுது கொடுக்கப்படக்கூடிய ஒரு மங்களமான விஷயம். அப்போ காமாட்சி எப்பேற்பட்டவள். இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா பாரத தேசத்துல ஏழு புண்ணிய தலம் இருக்குப்பா. ஆறுமே வடக்கு. மதுரா, அயோத்தி, அவந்திக்கான்ற உஜ்ஜயினி எல்லாமே வடபக்கம். ஒரே ஒரு தலம் தான் சவுத் இந்தியா தெற்கு. அந்த ஒரே தலம் காஞ்சி. அதை ஆட்சி புரியக்கூடிய காமாட்சி. ஒரு விளக்கு ஏற்றும் பொழுது பாடுற ஒரு பாடல் நிறைய இடங்கள்ல பதிவு பண்ணியிருக்கேன். சில விஷயத்தை நான் திரும்ப திரும்ப சொல்றதுக்கு காரணம் எல்லாரும் அதை பயன்படணும். விளக்கே திருவிளக்கே வேந்தன் உடன் பிறப்பே சோதிமணி விளக்கே சீதேவி பொன்மணியே அந்தி விளக்கே அலங்கார நாயகியே காந்தி விளக்கே காமாட்சி தாயாரே பசும் பொன் விளக்கு வைத்து பஞ்சு திரி போட்டு குளம் போல நெய் விட்டு கோலமுடன் ஏற்றி வைத்தேன். இப்படிலாம் பண்ண எனக்கு இருக்கும். ஏற்றினே நெய் விளக்கு என் குடி விளங்க மாதாவை கண்டு மகிழ்ந்தேன் யான். அம்பாள் காட்சி கொடுத்துடலாம். மாங்கல்ய பிச்சை மடிப்பிச்சை தாரும் அம்மா, சந்தான பிச்சையுடன் தனங்களை தாரும் அம்மா, பெட்டி நிறைய பூஷணங்களை தாரும் அம்மா, பட்டி நிறைய பால் பசுவை தாரும் அம்மா, கொட்டகை நிறைய குதிரைகளை தாரும் அம்மா, புகழுடம்பை தாரும் அம்மா, அல்லும் பகலும் என் அண்டையில் நெல்லும் அம்மா. அம்பாள் என் கூட இருந்துட்டா எல்லாத்தையும் அவ பார்த்துப்பான். சவாலான விஷயத்த அம்பாள் அப்படி சர்வசாதாரணமா முடிப்பான். அப்படிப்பட்ட கைமேல் பலன் தரக்கூடிய நல்லா பெரிய பூஜையா பண்ணாலும் பண்றது கஷ்டம். கொஞ்சம் சாத்தியமாகவும் இருக்கணும்ல நம்ம வேலைக்கு நடுவில்.
ஆமா, எல்லாரும் பண்ற மாதிரி.
அது மாதிரியான ஒரு பூஜை. ஆனால் சத்திய விரதம் நான் சொல்ல போறேன்.
ஓகே, இது எப்படி பண்ணலாமா?
பதினாறு வாரம் காமாட்சியை நம்பலாம். பிக்ஷாந்தேகின்னு ஒரு வார்த்தை உண்டு. அப்படின்னா அவகிட்ட மட்டும் தான் கையேந்துவோங்க. உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நூறு ஆண்டுகள் வாழ்ந்த காஞ்சி மகான் சந்திரசேகர சுவாமிகள், அவருடைய அற்புதங்கள் நிறைய இருக்கு. சில இடத்துல எல்லாம் போய் பாருங்க, அவர் இப்படி பண்ணிருப்பார் அற்புதங்களை. தீராத வியாதிகளும் தீர்ந்திருக்கும். அவர் சொன்ன ஒரு பூஜை.
பதினாறு வாரம் ரொம்ப ரொம்ப எளிமையான பூஜை. அகல் விளக்கு வாங்கிக்கோங்க. பதினாறு அகல் விளக்கு இருபதுல இருந்து முப்பது ரூபா. நல்லா நெய்வேத்தியம் முடிஞ்சா பண்ணுங்கப்பா. முடியலையா ரெண்டு வாழைப்பழம், கொஞ்சம் வளர்ந்த திராட்சை. நம்ம எந்த அளவு அன்பா பண்ண போறோன்ற அந்த பாவம் தான். வீட்டுல காமாட்சி திருவுருவ படம் அவசியம். வெள்ளிக்கிழமை காலையும் மாலையும் என்ன பண்ண போறோம்? ஒரு அகல் விளக்குல முதல் வாரம் துவங்குறோம். அந்த அகல் விளக்கை ஏத்தி வச்சுட்டு நம்ம என்ன நைவேத்தியம் பண்றோமோ அது அம்பாளுக்கு, அவளுக்கு நைவேத்தியம் பண்ணி ஒன்று செய்யணும். KamakshiAmman விருத்தத்தை கண்டிப்பா படிக்கணும். முடிஞ்சா மங்கள ரூபிணி மதியனி சூலினி மன்மத பாணியளே, இந்த ஒரு பாடல் எல்லாருக்கும் தெரியும். ஒவ்வொரு பாட்டு நிறைவிலும் துக்க நிவாரணி காமாட்சி, துக்கமே போயிடும், நிவாரணி. முடிஞ்சா இந்த பாடல். இல்லப்பா எனக்கு ரெண்டு பாடலுக்கெல்லாம் டைம் இல்லை, சரி KamakshiAmman விருத்தம், இதுதான் சுவாமிகள் சொல்றது. அழகா வீட்டு பூஜைய அந்த இடத்த சுத்தப்படுத்தி அம்பாள் வச்சு என்னால முடிஞ்ச அளவு பூ. நான் செல்வந்தர்களும் இதை பார்ப்பாங்க, அவங்களுக்கும் தேவை இருக்கு. அவங்களும் நல்லா அம்பாள் ஆராதிங்க. எளிமையா இருப்பாங்க, சிலர் செல்வம் வேணும்னு இருப்பாங்கல்ல, அவங்களால ஒரு ரோஜா போட முடியும், மல்லியில் எவ்வளவு போட முடியும். இல்லை உங்க வீட்டு தோட்டத்துல இருக்கக்கூடிய ஒரு நாலு மலர் போடுங்க, திராட்சைனால பண்ண முடியும். முடிஞ்சா நல்லா நெய் போட்டு சர்க்கரை பொங்கல் கேசரின்னு முடிஞ்சவங்க பண்ணுங்க. ஒரு மண் அகல் விளக்கு நெய்யில ஏத்துங்க, சால சிறந்தது. கொஞ்சம் வசதிக்கு சவால், தப்பில்லை. நல்லெண்ணெய் ஏத்தி வச்சுட்டு KamakshiAmman விருத்தம் ரொம்ப ரொம்ப மெதுவா படிச்சாலும் பன்னெண்டுல இருந்து பதிமூணு நிமிஷத்துக்கு மேல போகல நான் படிச்சிருக்கேன். அதை படிச்சுட்டு அம்பாளுக்கு பாட்டு தெரிஞ்சா பாடுங்க, வாய் திறந்து பாடுங்கன்றது தான் அருணகிரியார் சொல்றது. பாடும் பணியே பணியாய் அருள்வாய். யாரும் தப்பா நினைக்க மாட்டாங்க. அப்ப ரெண்டாவது வாரம் என்ன பண்ண போறீங்க? இதே மாதிரி சுத்தப்படுத்தி பூக்கள் கொண்டு முடிஞ்சதை நைவேத்தியம் பண்ணி ரெண்டு அகல் விளக்கு ஏத்துவீங்க.
ஓகே, முதல் வாரம் அந்த வெள்ளிக்கிழமை ஒரு அகல் விளக்கு, ரெண்டாவது
அந்த அகல் விளக்கையும் பத்திரமா எடுத்து வச்சிருங்க. அடுத்த வாரம் தொடச்சிட்டு அதுக்கே மஞ்சள் குங்குமம் மண்ணுக்கு வச்சு ரெண்டாவது அகல் விளக்கு. மூன்றாவது வெள்ளிக்கிழமை அந்த ரெண்டு அகல் விளக்கையும் நீங்க பத்திரமா வச்சிருக்கணும். மூன்றாவது புது அகல் விளக்கு. இது மாதிரி ஒவ்வொரு வாரமும் ஏற்றும் அகல் விளக்குகளையும் பத்திரமா வச்சுக்கோங்க. ஒன்று ஒன்று ஜாஸ்தி பண்ண போறீங்க. இப்போ சிக்ஸ்டீன்த் வீக், பதினாறாவது வாரம். உங்க அழகா ஒரு தாம்பாளத்துல ஏத்துறீங்கன்னா எவ்வளவு விளக்கு பிரகாசமா இருக்கும்னா பதினாறு விளக்கு அங்க இருக்க போகுது. அதோட பூஜை நிறைவடையும். பதினாறாவது வாரம் மட்டும் ஒரு இரண்டு மூன்று பேரை கூப்பிட்டு ஒரு தாம்பூலம் கொடுங்க. வசதி இருந்தா பிரசாதமும் ஒரு பத்து பேருக்கு கொடுங்க கோயிலுக்கு கொண்டு போய். முடிஞ்ச அளவு இந்த பதினாறு வாரமும் கை நிறைய மருதாணி வச்சுக்கோங்க. இதெல்லாமே மங்களமான விஷயம். மருதாணி இருக்கும் பொழுது யமதர்மன் அணுக பயப்படும்.
இது மருதாணியினுடைய வரம். முடிஞ்சா வச்சுக்கோங்க. சில விஷயம்லாம் நான் முடிஞ்சா முடிஞ்சான்றதெல்லாம் ஆப்ஷனல். சிலது கண்டிப்பா பண்ணுங்க. என்ன? காமாட்சி திருவுருவப்படம், agal vilakku, KamakshiAmman விருத்தம், ரெண்டே ரெண்டு திராட்சை, ஒரு பூ, இதெல்லாம் கண்டிப்பா இருக்கும். எடுக்கிற காரியம் இந்த பதினாறாவது வாரத்துக்குள்ள முடிஞ்சிடும். நூறுல தொண்ணூத்தி ஒன்பது பேருக்கும் சத்தியமா நடக்குங்க. இதுல மாற்று கருத்தே இல்லை. ஏன் தொண்ணூத்தொன்பது கேரண்டி? ஏன் நான் ஹண்ட்ரட் தரல? ஒருத்தர் ரெண்டு பேருக்கு கொஞ்சம் தள்ளி போக காரணம் நம்ம வினை. எனக்கு நிறைய வினை இருந்தா வினையால தாங்க அனுபவிக்கிறேன். ஒரு குழந்தைக்கு கஷ்டப்படுறதோ இல்லை ஒரு வேலைக்கு கஷ்டப்படுறதோ ஒரு அவமானமோ எங்கேயோ நம்ம பண்ண ஒரு வினை. அப்ப அந்த வினையை முதல்ல காம்பன்சேட் பண்றதுக்கு இந்த பூஜை போகும். அப்ப பண்ணது வீணா, அவளுக்கு காது கேட்கலையானா காது கேட்குது. கொஞ்சம் கொஞ்சமா தீவினை குறை. அடுத்த தடவை ஆரம்பிங்க, கவலைப்படாதீங்க. ஒரு ரெண்டு மூணு தடவைக்குள்ள நூறு சதவிகிதம் காமாட்சி கையேந்தியவர்களை கண்டிப்பா கைவிட மாட்டேன்.
ஓகே, இது வந்து தொடர்ந்து பண்ணணுமா இல்ல நடுவுல என்னைக்காவது இந்த தீட்டு மாதிரியான நாட்கள் இந்த கேப் வரும், அதை விட்டுட்டு தவிர்த்துட்டு நம்ம அதை கண்டினியூ பண்ணலாமா மேம்?
முடிஞ்ச அளவு நம்ம கண்டினியூஸா பண்ண பார்க்கணும். சில பெண்கள் வந்து இதை எடுக்கும் பொழுது கண்டிப்பா ஒரு இயற்கை ரீதியான சவால் இருக்கு இல்லையா, மாத விளக்கு காலங்கள். அந்த சமயத்துல மட்டும் இது மாதிரி இயற்கை ரீதியா இருக்கும் பொழுது அந்த ஒரு வாரம் விட்டுட்டு கண்டினியூ பண்ணலாம். இப்ப அஞ்சு வாரம் ஆயிடுச்சு, ஆறாம் வாரம் வெள்ளிக்கிழமையில வேற ஏதோ ஒரு விருத்தி தீட்டுன்னே வச்சுக்கலாம். அப்படி இருந்தா கூட நன்மை கொடுக்கக்கூடிய ஏதோ ஒரு தீட்டு. தீட்டு நன்மையானா தீட்டு நடந்தாலே உடம்பு நல்லா இருக்குன்னு அர்த்தம். அப்ப அந்த ஒரு வாரம் விட்டு அடுத்த வெள்ளிக்கிழமை அது ஆறாவது வாரமா கண்டினியூ பண்ணலாம். முடிஞ்ச அளவு அவாய்ட் பண்ணாம பண்றோம். அதை மீறி சில விஷயங்களுக்கு நம்ம உட்பட்டு ஆகணும்னு போது நம்ம கண்டிப்பா இதை தொடர்ந்து கண்டினியூ பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நிச்சயமா. இன்னைக்கு வந்து காமாட்சி விளக்கு பூஜை எங்க கண்ணு முன்னாடியே கொண்டு வந்து நீங்க நிறுத்துனீங்க. அது அது எனக்கு சொன்ன மாதிரி இல்ல, எனக்கு பார்த்த மாதிரி ஒரு ஃபீலா இருந்தது. காரிய சித்தி, எது நினைச்சாலும் காமாட்சி நிறைவேற்றி கொடுப்பாள் அப்படின்னு சொன்னீங்க. எங்க நேயர்கள் நிச்சயமா ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.